ஒரு காட்டுல நிறைய மிருகங்கள் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அங்க ஒரு பசுமாடும் ஒட்டக சிவிங்கியும் நண்பர்களா இருந்துச்சுங்க. அவங்க தினமும் சேர்ந்து உணவு தேடி போயிட்டு குளத்துல தண்ணி குடிச்சிட்டு மாலை நேரத்துல மரத்தடியில் அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒட்டக சிவிங்கி உணவு தேடிக்கிட்டு காட்டுக்குள்ள போயிருந்துச்சு. அது கவனமா இல்லாம நடந்துட்டு போய் ஒரு பெரிய ஆழமான குழிக்குள்ள விழுந்துடுச்சு.
அடடா, இப்படி ஆழமான குழிக்குள்ள விழுந்துட்டோமே, இப்போ நம்மளை யாரு காப்பாத்துவாங்க?
என்று மனசுக்குள்ளவே வருத்தப்பட்டுச்சு. அது குழிக்குள்ள சிக்கிக்கிட்டே கண்ணீர் விட்டுச்சு. நேரமாக ஆக அதோட பயம் ரொம்ப கூடிக்கிட்டே போச்சு.
அடடா, நம்மள நம்ம நண்பரான பசுமாடு கூட கண்டுபிடிக்க முடியாம போயிடுமோ?
அப்போ பசுமாடு கத்தும் சத்தம் ஒட்டக சிவிங்கிக்கு கேட்டது. அது கேட்டு ஒட்டக சிவிங்கிக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. உடனே சத்தமா,
நான் இங்கே குழிக்குள்ள விழுந்துட்டேன், தயவு செய்து சீக்கிரம் காப்பாத்துங்க.
பசுமாடு குழியை நோக்கி வேகமாக வந்து எட்டி பார்த்தது.
என்ன நண்பனே, எப்படி நீ குழியில் விழுந்தாய்?
நான் தவறி விழுந்துட்டேன். அது இருக்கட்டும். அடடா பசு நண்பரே, என்ன எப்படி கண்டுபிடிச்சீங்க? நீங்க யாரும் என்ன கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்.
அதை கேட்ட பசுமாடு சிரி சிரின்னு சிரிச்சிச்சு.
நீதான் பனை மரம் மாதிரி வளர்ந்திருக்கையில இந்த காட்டுல எங்கிருந்து பார்த்தாலும் உன்னை கண்டுபிடிச்சிடலாம். உன்னோட பலம் என்னன்னு நீ தெரியாமையே சுத்திக்கிட்டு இருக்க. இந்த குழி சின்ன குழிதான், மேலே ஏறி வா.
அப்பதான் அந்த ஒட்டக சீவிங்கிக்கு புரிஞ்சிச்சு.
அடடா, நாம பயத்துல இந்த குழிய கவனிக்காம விட்டுட்டோமே, என்ன ஒரு அசிங்கம்.
என்று சொல்லிட்டு ஒரு அடி எடுத்து வச்சு சுலபமா வெளியில வந்துடுச்சு. அப்பதான் பசுமாடு சொல்லுச்சு.
தன்னுடைய பலத்தை உணர்ந்து பயன்படுத்தினால் எந்த சிரமத்தையும் தாண்டி கொள்ளலாம். நம்மை நாமே குறைத்து நினைக்காமல் நம்முள் இருக்கும் வலிமையையும் திறமையையும் நம்பணும்.